விநாயகரை வழிபாடு செய்தோனா எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கி நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு தெய்வ வழிபாடு செய்வதற்கு முன்பாகவும் முதல்ல விநாயகரை வணங்கிவிட்டு தான் பிறகு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்த திருநாளையே விநாயகர் சதுர்த்தியாக நம்ம ஆண்டுதோறும் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில விநாயகப் பெருமான் அவதரித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. விநாயகப் பெருமான் அவதரித்த திதி அப்படிங்கிறதுனால எல்லா மாதங்களிலும் வரும் சதுர்த்தி தினம் விநாயகப் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. விநாயகருடைய அருளை பெறுவதற்காக அனைத்து சதுர்த்தி தினங்களிலும் விரதமிருந்து நம்ம வழிபட்டாலும் கூட இந்த ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தடைகள் எல்லாமே நீங்கி நன்மைகள் அதிகரிக்க இந்த விநாயகர் சதுர்த்தியை தவறாமல் நம்ம வழிபாடு செய்யணும். அந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு சதுர்த்தி தினமான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்னைக்கு வருது. புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி தினம் அன்னைக்கு ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழ்பவர்தான் விநாயகப் பெருமான்.